நம்ம மாமியார் தான் நம்மளை விட இருபது முப்பது வயசு பெரியவங்களா இருக்காங்க, நம்மளோட வைபுக்கு செட் ஆக மாட்டேங்கிறாங்க. சரி, நாத்தனாரெல்லாம் நம்ம வயசுல தானே இருப்பாங்க, அவங்களாவது நமக்கு ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்கன்னு பார்த்தா புருஷனுக்கு அக்காவா இருந்தா அதிகாரம் பண்ணியே சாவடிக்குது. தங்கச்சியா இருந்தா சின்ன விஷயமா இருந்தா கூட போய் உடனே கோழி மூட்டிடுது. ஒரு நூறு கிராம் சில்லி வாங்கி ரூம்ல வச்சு தின்னா கூட அந்த வாசத்தை மோப்பம் முடிச்சுட்டு போய் அவங்க அம்மா கிட்ட கோழி மூட்டிடுது. என் புருஷன் என்கிட்ட நல்லா பேசிட்டு இருக்கோம். அவங்க அக்கா வீட்டுக்கு வந்தா மட்டும் இல்ல, ஏதோ அவனுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி நம்ம பக்கத்துலலாம் உட்கார மாட்டாங்க. அவங்க அக்காவுக்கு பிடிக்காது. நம்ம கையை பிடிச்சா அவங்க அக்காவுக்கு பிடிக்காது. நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாலே அவங்க அக்காவுக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்களாம் புருஷனை தொட்டே பேச மாட்டாங்க. அவங்க வீட்டுக்கு வந்தா மட்டும் நமக்கும் அந்த வீட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. நம்ம ஏதோ தண்ணி கேன் போடவங்க அந்த மாதிரி தான் நம்மள நடத்துவாங்க. வீட்டுல எந்த பெரிய முடிவு எடுக்கணும்னாலும் அவங்கள்ட்ட தான் கேட்கணும். மாசமா இருக்கிறது நானா இருந்தாலும் நான் எந்த ஆஸ்பத்திரியில போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னு அவங்க தான் சொல்லுவாங்க. எந்த ஆஸ்பத்திரியில குழந்தை பெற்றுக்கணும்னு அவங்க தான் சொல்லுவாங்க. நம்ம கொழுந்தனாருக்கு நம்ம ஊரே தேடி பொண்ணு பிடிச்சி கொண்டு வரணும். ஆனா அதுல எந்த பொண்ணுன்னு அவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க. நம்ம நடுவுல புரோக்கர் வேலை மட்டும் தான் பார்க்கணும். பத்தாவதுக்கு ரூம்குள்ள கதவை சாத்திக்கிட்டு அம்மாவும் பொண்ணுங்களும் என்ன தான் பேசுவாங்கன்னு இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல. பத்தாவதுக்கு நம்ம அந்த வீட்டு மருமகளா மட்டும் இருக்கக்கூடாது, கொரியர் வேலையும் பார்க்கணும். நம்ம அவங்க எங்கேயாவது ஏதாவது ஆர்டர் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம தான் போய் வாங்கிட்டு வரணும். கேட்டா நீ அந்த வழியா தானே வர, வாங்கிட்டு வந்துரு. உடனே எல்லா நாத்தனாரும் சண்டைக்கு வரிஞ்சு கட்டிட்டு வந்துருவீங்க கமெண்ட்டுக்கு.